வணக்கம், இது உங்கள் black sea. இந்த இட உள் ஒதுக்கீடு இது சம்பந்தமா தீர்ப்பு வந்த உடனே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. அது ஒரு சுயநலமான கருத்தா மற்றும் விசிகாவை சேர்ந்த தொல் திருமா அண்ணாவுடைய கருத்தும் டாக்டர் ரவிக்குமார் அவர்களுடைய கருத்துமே வந்து சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5ல 1% தான் வந்து படிச்சு மேல வராங்க, இல்ல படிச்சு வேலையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சமூகம் தான் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும். ஆனா அந்த சமூகத்தில இருந்து வந்து முக்கியமா ரிசர்வேஷன் மூலமாக டாக்டர் ஆன டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைங்க, எங்களுக்கு எந்தவித ரிசர்வேஷனும் வேண்டாம், நாங்க இல்லைன்னா பட்டியலினத்து சாதியினரா, எங்களை கொண்டு போய் ஏன் எஸ்சியில சேர்த்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான உருட்டுக்களை ஒரு காலத்துல உருட்டிட்டு இருந்தவர் தான். ஆனா இன்னைக்கு திடீர்னு அருந்ததியருக்கு 3% செல்லும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் வரவும் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா, அதை எப்படி அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம், இதனால எங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் உருட்டுறாரு. அதுதான் உங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வந்து எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற கேள்விகள் நம்மளுக்கு வந்துட்டு தான் போகுது. ஆனா அவர் வேணான்னு சொல்லிட்டாங்கிறதுனால அவங்க சமூகத்துக்கு வேண்டாமா அப்படின்னா இல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி அந்த சமூகத்தினர்ல நிறைய பேர் இன்னும் படிச்சு மேல வரல, நிறைய பேர் இன்னும் நல்ல வேலைகளுக்கு போகல, அவங்களுக்கு வேணும் தான். ஆனா இவரோட ஸ்டாண்ட் அப்படிங்கிறது சுயநலமான ஸ்டாண்ட். அதாவது இவங்க இதுதான் வந்து கிரிமிலேயருக்குமே ஒரு சரியான எக்ஸாம்பிள் இவர் தான். இவர் வந்து படிச்சு மேல வந்துட்டாரு, டாக்டர் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து அரசியலுக்கு வந்து bjpல இருக்கிறாரு. அப்போ வந்து எப்படி சம்பாதிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கவங்களுக்கு ரிசர்வேஷன் வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய சந்ததியினரை அவங்க எவ்வளவு ஃபீஸ் கொடுத்தனாலும் இல்ல எங்கனாலும் எந்த நாட்டுக்குனாலும் அனுப்பி படிக்க வைக்க முடியும். அதனாலேயே அவங்க அதுதான் creamy layer education wise economy wise வந்து அவங்க முன்னேறிட்டாங்க. அவங்களுக்கு வேணா தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனா அந்த சமூகத்தினருக்கு கண்டிப்பா அது தேவைப்படலாம். அவங்களுடைய பிள்ளைகளை எங்க வேணாலும் கொண்டு போய் படிக்க வைக்க முடியுங்கிறப்போ எங்க பரம்பரையே ஆண்ட பரம்பரை தான், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றது வந்து நியாயம் கிடையாது. ஏன்னா ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறதே ஒரு காலத்துல அவங்க ஆண்டிருப்பாங்க, அதுல இருந்து ஒருத்தர் தான் ஆண்டிருப்பாரு, அதுல இருக்க மத்தவங்க வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. அது மாதிரி ஆண்ட பரம்பரையே ஆண்டுட்டும் இருந்திருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசி ரிசர்வேஷனை கேன்சல் பண்றது இல்ல உடைச்சு விடுறது அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான சுயநல தனம். இது வந்து அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதனால இவர் பேசுறதெல்லாம் கண்டுக்க வேணாம், தயவு செய்து நீங்க ரிசர்வேஷனை கன்சிடர் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டே போங்க. இந்த இட உள் ஒதுக்கீடுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதை பத்தி தான் பேச போறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது கலைஞர் பீரியட்ல இந்த முடிவை எடுக்கும் போது இட உள் ஒதுக்கீடு அப்படிங்கிற முடிவை எடுக்கும் போது வெறும் 4 கட்சிகள் சேர்ந்து மட்டுமே முடிவு எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து அனைத்து சாதியினரையும் கூட்டி வந்து முடிவு எடுத்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம கலைஞருக்கான ஒரு வீடியோ வந்து லாஸ்ட் seeman அண்ணன் சண்டாளன் பேசினப்பமே இந்த இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் பேசியிருந்தோம். அதுல சொல்லியிருந்தோம் தெளிவா, அதாவது கலைஞர் அவர்கள் வெறுமனே 4 கட்சிகள்லாம் வந்து கூட்டிட்டு அவங்களோட முடிவை வந்து முடிவா எடுக்கல. அவர் வந்து ஜனார்த்தனன் கமிட்டி அமைச்சுதான் வந்து முடிவெடுத்தாரு. அது மட்டும் அல்லாமல் அனைத்து கட்சியினர் ஒருங்கிணைப்பு மீட்டிங் நடத்தி தான் அவர் வந்து இந்த முடிவை எடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். அதுதான் உண்மையும் கூட. அது வந்து அந்த கட்சி அந்த கமிட்டி நடத்தும் போது திருமா அண்ணாவும் அதுல வந்து கலந்துக்கிறாரு, மற்ற எல்லா கட்சிகளுமே கலந்துக்கிறாங்க. அதுல வந்து அந்த கட்சியில கலந்துகிட்ட கிருஷ்ணசாமி அவர்கள் அன்னைக்கே வந்து இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு வெளியேறி போனவர் தான் அவரு. அதனால 4 கட்சிகள் கிடையாது, எல்லா கட்சிகளும் சேர்ந்து எல்லா கமிட்டியும் சேர்ந்துதான் வந்து இந்த முடிவை எடுக்கிறாங்க. அதனாலதான் இட உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. ஆனா இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனா கூட இதை வந்து உடைக்க முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் கலைஞர் பண்ணியிருந்தாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அதை உடைக்க முடியல, அது சரியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பேசியிருந்தோம். அதுதான் உண்மையும் கூட. இதை வந்து மறுபடி மறுபடியும் வந்து இவர் என்ன சொல்லிட்டே இருக்கிறாருன்னா, அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒத்துக்கல, 4 கட்சிகளை வச்சுதான் வந்துட்டு நீங்க இதை முடிவெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான தகவலை பரப்பிட்டே இருக்காரு. சரி, உங்களுக்கு தான் வேணால, நீங்க மூடிட்டு இருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வி மக்கள் கிட்ட இருந்து வரத்தான் செய்யும். இப்போ நம்ம திருமா அண்ணாவும் ரவிக்குமார் அவர்களும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். கலைஞர் இந்த இட உள் ஒதுக்கீடு கொண்டு வர காலகட்டத்திலேயே அவருக்கு துணை நின்றவர் தான் திருமா அண்ணா. சோ இன்னைக்கு வந்துட்டு திருமா அண்ணா வந்து அதை எதிர்த்துருவாரா? அருந்ததியர் மக்களுக்கு அது கிடைக்காம போகணும்னு நினைப்பாரா? இந்த மாதிரியான அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைப்பது சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக தவறு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு துணை போன அண்ணா இன்னைக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு இருக்கிறது வந்து 3% சப் கோட்டா. ஆனா வர்டிக்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சப் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ரொம்ப டேஞ்சரானது, சப் கோட்டா இல்ல. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இட உள் ஒதுக்கீடை பத்தி எதுவுமே சொல்ல வரல. அது வந்து நானே ஏதாவது சொன்னா கூட அதை வந்து பிரேக் பண்ணவே முடியாது. அது சரியான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி இங்க பேச வரல. அது சப் கேட்டகரியே கிடையாது, சப் கோட்டா அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, அவங்க வந்து கேட்டகரைஸ் எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட வந்து பவர் கொடுக்குறோம், உள் ஒதுக்கீடு வந்து ஸ்டேட் கவர்மெண்டே வந்து டிசைட் பண்ணிக்கலாம், ப்ராப்பரான சென்சஸ் டேட்டாவோட வந்து நீங்க கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற பவரை கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் உள் ஒதுக்கீடு வந்து அவங்க எதுவுமே வந்து கேன்சல் பண்ணல, அது வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லியிருக்காங்க. அதுலதான் வந்து அருந்ததியர் மக்களுக்கு நம் தமிழ்நாட்டுல கொடுக்கப்பட்டது வந்து கேன்சல் ஆகாம பாதுகாக்கப்படுகிறது. அப்புறம் வந்து ஹோமோஜீனியஸ் அப்படின்னு எதுவும் கிடையாது. நம்ம ஒரு குரூப் கேட்டகரி பிரிச்சிருந்தா கூட அதுல கூட வந்து கொஞ்சம் இன்னுமே அதிகமா வந்து பின்னடைவு அடைஞ்ச சமூகம்னு இருக்கதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கோங்க. இதுக்குதான் வந்து அண்ணா திருமா அண்ணா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட பவர் கொடுக்கறது அப்படிங்கிறாங்க. இப்போ அப்ப நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், கலைஞர் அவர்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கும்போது தானே வந்து அவர் பண்ணாரு, அது அப்போ அதுக்கு தானே வந்து திருமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னா அப்படி கிடையாது. கலைஞர் அவர்கள் செய்யும் போதுமே அந்த கமிட்டி அமைச்சு அது வந்து பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் கொண்டு போய் அந்த பில்லை பாஸ் பண்ணி தான் வந்து இது பண்ணாங்க. அதனாலதான் கான்ஸ்டியூஷனால உடைக்க முடியல. ஆனா இப்போ அதே சுப்ரீம் கோர்ட் அதே கான்ஸ்டியூஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தூக்கி கொடுக்கும் போது ஒரு தேசிய கட்சியா திருமாண்ணா கட்சி ஒரு தேசிய கட்சியா தேசிய அளவுல என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஓகே, நம்ம தமிழ்நாட்டுல திமுக ஆண்டாலும் சரி இல்ல அதிமுக ஆண்டாலும் சரி ரிசர்வேஷன்ல மட்டும் கை வைக்க மாட்டாங்க, சமூக நீதியை ஓரளவுக்கு வந்து காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு மேலையுமே இப்ப திமுக சமூக நீதி கட்சி தான், அதிமுக எடுக்கும் போது வந்து ஓட் பேங்க் வந்து போயிடுங்கிற பயத்துலயாவது அட்லீஸ்ட் வந்து அதை காத்துக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை. ஆனா மத்த மாநிலங்கள்ல இது வந்து உடையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா அதுக்குதான் வந்து சப் கோட்டா சப் கேட்டகரி அப்படிங்கிற டிஃபரன்ஸ் வந்து அவர் சொல்றாரு. தமிழ்நாட்டுல அருந்ததி மக்களுக்கு கொடுத்தது சப் கோட்டா, அதாவது 18%ல 3% வந்து அஷ்யூர் பண்றது, அதாவது கண்டிப்பா ப்ரையாரிட்டி இவங்களுக்கு வந்து 3% இவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அதுலயும் போக மிச்சம் அவங்கள வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் தகுதி வாய்ந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மீதம் இருக்கிற எஸ்சி கேட்டகரியில இருக்கிற 15%லயும் அவங்க போட்டி போடலாம். இது சப் கோட்டா, 3% அஷ்யூர்டா பண்ணி வச்சுக்கிறது. அவங்க வந்து ரொம்பவே பின்னடைந்து இருக்கிறாங்க அப்படிங்கறனால அஷூரன்ஸா கொடுக்கறது. ஆனா சப் கேட்டகரின்னு வரும்போது, அதாவது சுப்ரீம் கோர்ட்டோட வேர்டிக் படி சப் கேட்டகரின்னு வரும்போது ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டை வச்சே சொல்றேன், 18%ல வந்து ஒரு 3 சமூகம் இருக்காங்க அப்படின்னா 6% 6% 6% அப்படின்னு சொல்லி பிரிச்சு பிளாக் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு சமூகத்துல வந்து மக்கள் கம்மியா இருக்கலாம், இன்னொரு சமூகத்துல வந்து ரொம்ப அதிகமா இருக்கலாம். அப்படிங்கிறப்போ அந்த ப்ரொபோசிஷன் வந்து அது பாதிக்கும் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. கூறு போட்டுறது பங்கு போட்டுறதுன்னு சொல்றது வந்து அதுக்கப்புறம் அவங்களால ஒருங்கிணைய மாட்டாங்க, பிரிச்சிருவாங்க, பிரிஞ்சிருவாங்க பட்டியலின மக்கள் அப்படின்னு திருமான சொல்ல வர்றது. மக்கள் பிரிஞ்சிருவாங்க, சாதி சாதியா பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்ல வரல. இந்த மாதிரி ப்ரொப்போசிஷனா பிரிக்கும் போது அவங்களுக்கு ப்ரொபோசிஷனா தான் பிரிக்கிறது தான் கூறு போடுறதுன்னு சொல்றாரு. இப்படி கூறு போட்டுட்டானா அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த பெனிஃபிட்ஸ் வந்து போய் சேராது அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. திருமான பயப்படுறாரு, அதுக்கு பிரிவினை வந்துரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்களே யோசிக்கிறது, அந்த தலைவர்களே பேசுறது வந்து எனக்கு வந்து ஒத்து போற மாதிரி இல்ல. எனக்கு திருமான கருத்து என்னவா படுது அப்படின்னா, சப் கோட்டா வந்து ஒத்துக்கிற மாதிரி இருக்கு, ஆனா சப் கேட்டகரி அப்படிங்கிறது வந்து ஆபத்தானது. இந்த மாதிரி பிரிச்சுட்டாங்க அப்படின்னா, அதாவது இது உங்களுக்கு 6%, உங்களுக்கு 4%, உங்களுக்கு 6% அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணி பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறப்போ கரெக்டான ப்ரொபோசிஷன்ல போய் சேராது. அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் காலத்துல ஒரு எஸ்சி கேட்டகரி அப்படின்னு சொல்லி பிரிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா தான் வந்துட்டு அவங்க பிரிச்சு வச்சாங்க. ஆனா அதுல ஒரு சிலர் முன்னேறிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு கிரீமி லேயரோ ஏதோ ஒண்ணு கொண்டு வந்து அவங்கள வந்து அதுல இருந்து ஒதுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டாங்க, இவ்வளவு பர்சன்டேஜ் தான் அப்படிங்கிறப்போ ப்ரொபோர்ஷன் படி வந்து சரியாக போய் சேராது அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. கரெக்டா தான் எனக்கு படுது. திருமான பயப்படுறாரு, அதுக்கு பிரிவினை வந்துரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஐடியாலஜி பேசுறவங்களே யோசிக்கிறது, அந்த தலைவர்களே பேசுறது வந்து எனக்கு வந்து ஒத்து போற மாதிரி இல்ல. எனக்கு திருமான கருத்து என்னவா படுது அப்படின்னா, சப் கோட்டா வந்து ஒத்துக்கிற மாதிரி இருக்கு, ஆனா சப் கேட்டகரி அப்படிங்கிறது வந்து ஆபத்தானது. இந்த மாதிரி பிரிச்சுட்டாங்க அப்படின்னா, அதாவது இது உங்களுக்கு 6%, உங்களுக்கு 4%, உங்களுக்கு 6% அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணி பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறப்போ கரெக்டான ப்ரொபோசிஷன்ல போய் சேராது. அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் காலத்துல ஒரு எஸ்சி கேட்டகரி அப்படின்னு சொல்லி பிரிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா தான் வந்துட்டு அவங்க பிரிச்சு வச்சாங்க. ஆனா அதுல ஒரு சிலர் முன்னேறிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு கிரீமி லேயரோ ஏதோ ஒண்ணு கொண்டு வந்து அவங்கள வந்து அதுல இருந்து ஒதுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டாங்க, இவ்வளவு பர்சன்டேஜ் தான் அப்படிங்கிறப்போ ப்ரொபோர்ஷன் படி வந்து சரியாக போய் சேராது அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. கரெக்டா தான் எனக்கு படுது. அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கள் வந்து கிரீமி லேயர் வந்து அப்ளை பண்ணப்படணும் அப்படின்னு சொன்னதா வந்து சொல்லப்படுது. ஆனா அவங்க திருமாண்ணா கொடுத்த அந்த அறிக்கையில, அவங்க கொண்டு போய் கொடுத்த அறிக்கையில வந்து எங்கேயுமே அதை அவங்க வலியுறுத்தினதா எனக்கு தெரியல. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா திருமாண்ணா, இப்போ வந்து ஒரு 9 ஜட்ஜஸ் கூடினா அந்த பெஞ்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கிரீமி லேயர் வந்து எஸ்சி எஸ்டிக்கு அப்ளை பண்ண கூடாது, அப்ளை பண்ணப்படாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா தற்போது இருக்கிற அந்த 4 ஜட்ஜஸ் கூடின அந்த பெஞ்ச்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சனாதானத்தையும் வேதத்தையும் வந்து அவங்க மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சமூகத்துல சனாதானம் அது வந்து இருக்கும், இருக்கதான் செய்யணும் அப்படிங்கிறதையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அவங்க வந்து கிரிமி லேயர் ரிசர்வேஷன்ஸ் வந்து வலியுறுத்துறாங்க. இப்படி வலியுறுத்துறனால ஃபியூச்சர்ல வந்து காஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன் அடிபட்டு போயிடும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இந்த இதை கொடுக்கும்போது, பவரை கொடுக்கும்போது அதுல வந்து இந்த மாதிரி ஏதாவது கிரிமி லேயர்ஸ் வந்து அப்ளை பண்ணி எஸ்சி மக்களுக்கு கிடைக்க வேண்டியவர்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்காம போகலாம். ஏன்னா ஒரு சமூகத்துல வந்து ஒரு சிலர் இண்டிவிஜுவல்ஸ் வந்து கிரிமி லேயரா வளர்ந்து நிக்கலாம். ஆனா அந்த சமூகமே வளர்ந்துருச்சுன்னு எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாரு. சரிதானே? இப்போ ஒரு சமூகம் இருக்கு, அதுல இருக்கிற ஒருத்தர் 2 பேர் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு போய் சம்பாரிச்சுட்டு வந்து அவங்கள பிள்ளைங்களை படிக்க வச்சிருந்துருக்கலாம். அந்த காலத்துல அவங்க ஸ்லேவ்ஸா எங்கேயாவது போயிட்டு அங்க இருந்து ஓரளவுக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து படிக்க வச்சிருந்துருக்கலாம். இல்ல டாக்டர் கிருஷ்ணசாமி மாதிரியாக ரிசர்வேஷனை பயன்படுத்தி ஒரு சிலர் அந்த காலகட்டத்துல எப்படியோ முட்டி மோதி படிச்சிருந்துருக்கலாம். ஆனா அவங்க ஒருத்தரே வந்து எக்ஸாம்பிளா இருக்க முடியுமா அந்த சமூகத்துக்குன்னு பார்த்தா இல்ல. அந்த சமூகமே முன்னேறி இருந்தாதான் அது வந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ இந்த மாதிரி கிரிமிலேயர் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டு ப்ராப்பரா சென்சஸ் எடுக்காம எதையாவது அப்ளை பண்ணி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த பவரை எடுத்துக்கிட்டு மொத்த எஸ்சி மக்களுக்கான இடஒதுக்கீடை குளறுபடி செஞ்சிருமோ அப்படின்னு திருமாவளவன் பயப்படுறது சரியாகவே தான் படுது. ஆனா அதே சமயத்துல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ப்ராப்பரான சென்சஸ் இருந்தாதான் அது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பட் அண்ணனோட பார்வையில இருந்து அவர் பயப்படுறது ஒரு விதத்துல நியாயமானதா தான் தோணுது. இந்த 4 ஜட்ஜஸ் கூட இந்த பெஞ்ச் சொல்றபடி பாத்தீங்க அப்படின்னா கிரிமிலேயர் அப்ளை பண்ணணும், ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்லா முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியிலேயே வந்து ஒரு சிலர் மட்டுமே ஒரு சில சமூகத்தினர் மட்டுமே வந்து ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கதா இருக்கட்டும். திருமானா அதுக்கு என்ன கேக்குறாங்க அப்படின்னா அது வந்து அன்ட்ரூ, அது உண்மை கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு சில சமூகத்தினர் மட்டுமே வந்து பிளேஸ் ஆயிட்டு போல, வேலை வாங்கிட்டு போல, இல்லைன்னா ரிசர்வேஷன் அனுபவிச்சுட்டு போகல. யூனியன் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்டோடைய மெத்தனத்தினால வந்து ஆக்சுவலா ஃபில் பண்ண வேண்டிய சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு வரல, இது ஃபில் ஆகல, எஸ்சி கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணல, அதனால இது ஜென்ரல் கோட்டாவுக்கு மாத்திரம் அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது பாத்தீங்க அப்படின்னா லேக் ஆஃப் நாலேஜ் இல்ல லேக் ஆஃப் எஜுகேஷன்ஸ் அப்படின்லாம் கிடையாது. அவங்க கிட்டயும் படிச்சவங்க திறமையானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து சரியான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்ல அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்காம அவங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே வந்து அப்படிலாம் யாருமே அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஜென்ரலுக்கு மாத்திட்டு அவங்களுடைய அவாக்களை வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறனால சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி சரியாக அது ஃபில் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும், சரியா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கா, சரியா அது வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து திருமானாவே இந்த இதுல வந்து அவ்வளவு விளக்கமா சொல்லாட்டினாலும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய அறிக்கையில அது இருக்கு தெளிவா. சோ அவரோட பார்வை ரொம்ப தெளிவா இருக்குங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதுல சின்ன சின்ன குறைபாடுகள் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா, இல்ல ஏன் வந்து அவர் மற்ற கட்சிகள்ல வந்து ஆலோசனை செய்யல, நேரடியா ஏன் போய் அறிக்கை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான குறைகள் இருந்தா அதற்கான கேள்விகளை திருமானா கிட்ட கேட்டு வாங்கிக்கணுமே தவிர அவரை வந்து மொத்தமா வந்து இவர் வந்து அருந்ததிய மக்களுக்கே எதிரானவர் அப்படின்னு நிறுத்துறது தப்பு, தவறு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல கலைஞர்களுடன் இருந்து அந்த அருந்ததி மக்களுக்காக இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் தான் அவர். அவர் ஒரு சாதியினருக்கான தலைவர் கிடையாது, அவர் எல்லா ஒடுக்கப்பட்ட சாதியினருக்குமான தலைவர் அப்படிங்கிற புரிதல் நம்மளுக்கு மறுபடி மறுபடி வரணும். அதுல எந்த ஐயமும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதே மாதிரி அதே அறிக்கையில திருமானாவுடைய இன்னொரு மிகச்சிறந்த பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட வலியுறுத்தல் 50% ரிசர்வேஷன் சீலிங் அப்படிங்கிற மாதிரியான ஒண்ணு. அதாவது 50% ரிசர்வேஷன் தான் இருக்கணும் ரிசர்வேஷன்ல, அதுக்கு அதிகமா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் பீரியட்லயும் சரி எம்ஜிஆர் பீரியட்லயும் சரி அது வந்து இன்க்ரீஸ் பண்ணி 69% வந்து கொண்டு போனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அதுல வந்து அண்ணா தெளிவா இருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, நீங்க 50% சீலிங் கொண்டு வரும்போது பாப்புலேஷன் ப்ரொபோசிஷன் படி பார்க்கும்போது எஸ்சி மக்கள் வந்து அதோட மேட்ச் ஆக மாட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய ஜனத்தொகைக்கு வந்து அதிகமா இருக்கு, அதனால இந்த மாதிரி சீல் பண்றது அப்படிங்கறது வந்து ஸ்டேட்மெண்ட் இருக்கக்கூடாது, அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்த ரிசர்வேஷனை ஆதரிக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர எந்த இடத்துலயுமே திருமானா வந்து இவங்களுக்கு கொடுக்க கூடாது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு எடுத்தது மாதிரி தெரியவே இல்லை. இந்த அறிக்கை மூலமா அண்ணன் ரெண்டு விஷயத்த வந்து தொலைநோக்கு பார்வையோட வலியுறுத்திருந்தது பார்க்க வேண்டிய விஷயம். முன்னவே சொன்ன மாதிரி அந்த 9 ஜட்ஜஸ்ல 5 ஜட்ஜஸ் வந்து கிரிமிலேயர் வந்து எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன்ல அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அந்த 4 ஜட்ஜஸ் ரிக் வேதா சனாதானத்தை எல்லாம் வந்து உதாரணமா எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம கிரிமிலேயர் வந்து அப்ளை பண்ணப்படணும் எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன்ல அப்படின்னு சொன்னதை வந்து தயவு செய்து நீக்குங்க, அது தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு அண்ணா வந்து வலியுறுத்திருக்கிறார். இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கும் சமூக நீதிக்கும் மிகவும் எதிரான விஷயம், அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த அவர் ரிமூவ் பண்ணணும்னு சொன்னது என்ன அப்படின்னா அந்த 50% சீலிங் அப்படிங்கிறத ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த ப்ரொபோசிஷன் படி 50% சீலிங்ஸ் வந்து ஒத்து வராது, எஸ்சி பாப்புலேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் வந்து இந்த ரெண்டு விஷயங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்களா இருக்குது. சுத்தி என்ன யோசிச்சாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த உள் ஒதுக்கீடு, சப் கேட்டகரி, சப் கோட்டா இப்படிங்கிற எந்த விஷயமும் மக்களுக்கு பெருசா வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அன்லெஸ் அன்டில் வந்து seeman அண்ணா கட்சிக்கு வந்தாலோ இல்ல bjp வந்து ஆட்சிக்கு வந்தாலோ, seeman அண்ணா ஆட்சிக்கு வந்தாலோ இல்லைன்னா bjp ஆட்சிக்கு வந்தாலோ வேணா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஆனா அதுக்கான சாத்தியக்கூறு தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு 100-200 வருஷத்துக்கு இல்லைங்கிறனால நம்மளுக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. ஆனா அண்ணன் பயப்படுற மாதிரி மத்த ஸ்டேட்ஸ்ல வந்து இதுல இருக்க ஒரு லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு அண்ணன் பயப்படுறதுல நியாயம் இருக்கதான் செய்யுது அப்படின்னு எனக்கு தோணுது. இல்ல பாப்பா சரியில்லை நீங்க யோசிக்கிறது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.